புரியல ஆமா ஒரு சின்ன முயற்சி தானே அதாவது நம்ம ஒரு டான்ஸ் ஒரு கலை நடக்கிறப்போ மக்கள் தன்னை இயல்பா கூடுவாங்க இல்லையா அதுக்காக தான் அந்த அந்த கேரக்டர் அந்த ஒரு யோசனை பண்ணி அப்படி ஒரு ஐடியா பண்ணுச்சு அதுவும் பிடிச்சமான விஜய் சாங்கு அஜித் சாங் போட்டா தன்னை போல அவங்க ஆட்டத்துக்கு மக்கள் எதை யோசிக்க மாட்டாங்க சின்ன குழந்தை முதல்ல வருவாங்க சின்ன குழந்தை வந்து அதை தேடி அம்மா அப்பாக்கள் வந்துடுவாங்க இல்லையா அந்த பிளான்ல தான் அவர் கூட்டம் இருக்கிறக்கா அப்படி ஒரு ஐடியா பண்ணார் அப்படி இல்லை இல்லை இந்த படம் எடுத்து நாங்கள் வந்து முன்னாடியே எடுத்துட்டோம் ஆனவர்கள் இப்போ இல்லைங்க எப்போவுமே காலமாக நடந்துகிட்டு தான் இருக்கு சினிமா எடுக்க தான் வந்திருக்கோம்

நம்மள எல்லாரும் படங்கள் என்ன ஆண்கள் தான் ஜாதியை வளர்க்கறது வளர்க்கறதுன்னு சொல்லுவாங்க நம்மள அறியாமலே பெண்கள் நிறைய ஜாதி கடத்தப்படுது அது அவங்களுடைய அறியாமலே கடத்தப்படும் பெண்கள் மூலியமாவே நிறைய ஜாதி கடத்தப்படுது கிராமதான் அதை பதிவு பண்றதுக்காக தான் அதை வச்சு நீ என்னதான் இது பண்ணாலும் என் கிராமத்துல ஏன் இப்படி நீ குணப்படுத்தின அப்படின்ற ஒரு இதுதான் ஐயோ அந்த

எடுத்தது சிவகங்க பக்கத்தில் ஒரு ரெண்டு கிராமம் அந்த ஃபுல் சப்போர்ட் தான் பண்ணாங்க அதாவது காலனி பகுதியை காட்டியிருக்கோம் இல்லையா அது ஒரிஜினல் காலனி அந்த மக்களே நடிச்சிருக்காங்க இது நம்ம மறைமுகமாக அந்த ரெண்டு கேஸ் ஆட்கள் சொல்லி போவோம் இல்லையா அதில் நடித்தவங்களே ஆப்போசிட் கேஸ்ட்ல தான் அடிச்சிருப்பாங்க அவங்களாவே ஸோ அதனால் எங்கள் கிராமங்களில் அந்த மக்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவோம் ஆ

நாளை நம்பதி திரைப்படம் ஸ்ரீ துர்கா கிரீசு சார் ஃபஸ்ட்டு படம் இந்த படம் ஒரு அரசியல் விழிப்புணர்வு பற்றிய படம் உனக்கான அரசியலை நீ தேர்ந்தெடுக்காவிட்டால் நீ வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவாய் அப்படின்ற ஒரு லெலினோட வரிகள் தான் இந்த படத்தோட கதையை இந்த படத்துக்கு இந்த கதையை எனக்கு ஏற்கதுக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் அண்ணன் தயாரிப்பாளர் ரவீனனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்புறம் இந்த படம் தூரம் வெளிவரதுக்கு காரணமான தனஞ்சயன் சார் அவர்களுக்கும் சிவா சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லாரும் நீங்கள் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணு கேட்குறேன் நன்றி வணக்கம் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஹரி கிருஷ்ணன் வணக்கம் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் என் ஃபஸ்ட்டு மூவி அப்புறம் இந்த ப படத்தை எல்லாருமே தேட்டரில் போய் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் எனக்கு வாய்ப்பு கொடுத்த என் வா எனக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் சாருக்கு நன்றி என்னை நம்பி கொடுத்தாரு நான் அந்த பெஸ்ட் எனக்கு கொடுத்துருக்கேன் அதுக்கப்புறம் ஆனால் எல்லாருமே மூவியை வந்து தேட்டரில் பண்ணுங்கள் பேர் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் நான் அந்த படத்தில் பெருமாள்ன்ற கேரக்டரில் நடிச்சிருக்கேன் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு கதிரேஷன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு நல்ல படத்தை எடுத்த ப்ரொடியூசருக்கும் எனது மனமார்ந்த நன்றி இந்த படத்தை பார்த்தீங்க நீங்கள் எல்லோரும் இந்த படம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் அடுத்த கட்டத்துக்கு இந்த படத்தை எடுத்துக்கொண்டு சேருங்க தூங்கி ஏந்திரிச்சு படுக்க போகிறவரிலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரசியல் இருக்குது நம்ம நாட்டில் நாம் வாழ்கிற இடத்துல தெருவில் போயிட்டு ஒரு தண்ணி பானை வச்சு தண்ணி ஊற்றினா கூட அதை நீ வைக்கக்கூடாது நீ ஏன் வைக்கிற அப்படின்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க நான் இருக்கிற இடத்துல ஒரு மரக்கன்று நட்டேன் அது நீங்கள் வைக்கக்கூடாதுங்க அப்படின்றாங்க அப்போதான் தெரியுது ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு அரசியல் இருக்குது அப்படின்றது இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போங்க இது உங்க கையில தான் இருக்கு ஊரம ஊடக பிரமாக்கள் நீங்க தான் நீங்க தான் எங்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் நான் இந்த இந்த படத்துல வந்து இந்துன்ற கேரக்டர்லாம் பண்ணியிருக்கேன் இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க டேரக்டர் ரொம்ப நன்றி சொல்றேன் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன் பட் ஆனா அது மக்கள் தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும் படத்தை பார்த்துட்டு சொல்லுங்க